இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 9 முதல் 11 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். தந்தையினுடைய அன்பை இங்கே இயேசு கிறிஸ்து பாராட்டுகிறார், நன்றியோடு நினைத்து பார்க்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பெற்றோரும் நம்மை பெற்றெடுத்ததிலிருந்து இன்று வரை அன்பு செய்கிறார்கள். அந்த அன்பிற்காக அவர்கள் பல தியாகங்களை செய்கிறார்கள். கணவன் மனைவியாக, நம்முடைய தாய் தந்தையாக இருக்கக்கூடிய அவர்கள் நமக்காகவே எல்லா துயரங்களையும் சகித்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். நமக்காகவே, நாம் பிள்ளைகளுக்காகவே இன்றும் பல பெற்றோர்களை இணைந்து இருப்பதை பார்க்கிறோம். கணவன் மனைவி உறவிலே மகிழ்ச்சி இல்லை, ஆனாலும் தங்களுடைய பிள்ளைகளுக்காக இணைந்து வாழக்கூடிய பெற்றோர்களை நாம் பார்க்கிறோம். 25 ஆண்டுகள், 50 ஆண்டுகள் என்று இந்த பெற்றோர்கள், இந்த தம்பதியினர் இணைந்து வாழ்வது என்பது சாதாரண காரியமல்ல.
ஒருவர் மற்றவருக்கு 100% பிடித்தது போல் அவர்கள் வாழ்ந்ததால் இணைந்து வாழ்கிறார்கள் என்பதல்ல. மாறாக குற்றம் குறைகளோடு ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டார்கள், ஒருவர் மற்றவரை மன்னித்து கொள்கிறார்கள். எல்லாவற்றிற்கு மேலாக தங்களுடைய பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய அன்பை நாம் பாராட்ட வேண்டும். இந்த நற்செய்தியிலே பாருங்கள், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நாமும் இப்படியாக நம்முடைய நண்பர்களிடத்திலே, உறவுகளிடத்திலே இப்படியாய் நம்முடைய பெற்றோரின் அன்பை குறித்து பகிர வேண்டும். அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை நினைத்து நாம் பெருமைப்பட வேண்டும். என்னுடைய பெற்றோர், என்னுடைய தாய், என்னுடைய தந்தை என்னை இப்படியாக வளர்த்தார், என்னை இப்படியாக படிக்க வைத்தார், எனக்கு இதை செய்திருக்கிறார் என்றெல்லாம் நாம் தைரியமாக பெருமையோடு பேச வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளுக்காக நிச்சயமாக பல தியாகங்களை செய்திருப்பார்கள். அதை நாம் பெருமையோடு சொல்ல வேண்டும். எதற்காக சொல்ல வேண்டும்? அப்படி சொல்லுகிற பொழுது நாம் நம்முடைய பெற்றோரை பெருமைப்படுத்துகிறோம். அதே வேளையிலே அவர்களைப் போல நாமும் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு நாமே நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அவர்களைப் போல மற்றவர்களும் அன்பு செய்ய வேண்டும் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். எனவே அதற்காக நாம் பெருமையோடு அந்த அன்பை அறிக்கையிட வேண்டும். ஏனென்றால் இந்த பெற்றோரின் அன்பை நாம் உணர்ந்து அனுபவித்திருக்கிறோம். இன்று பல நேரங்களிலே நம்முடைய பேச்சுக்களில் எது இருக்கிறது என்றால், நாம் புத்தகத்தில் படித்தது, நாம் உயர்ந்து பார்த்த வரலாறு, இவற்றையெல்லாம் பெருமையோடு பேசுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வீட்டில் உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய உடன் பிறந்தோர் எவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார்கள். ஏன் அதை பெருமையோடு பேசுவதில்லை? ஏன் அதை பாராட்டுவதில்லை? எது உங்களை தடுக்கிறது? ஆண்டவர் இயேசுவை பார்த்து சொன்னார்களே, இவர் தச்சருடைய மகன்தானே, நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ? இந்த குறுகிய மனநிலைகளிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். நம்மை சுற்றி நம்முடைய உறவுகள், நம்முடைய நண்பர்கள் நாம் பெருமைப்படும்படியான பல காரியங்களை செய்திருக்கிறார்கள். அவற்றை முதலிலே நாம் பாராட்டுவோம், அதை நன்றியோடு எடுத்து சொல்லுவோம். அது பலருக்கு ஒரு சிறந்த உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாயிருக்கும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, தந்தை கடவுளும் உண்மையாகவே இந்த மகனை குறித்து மகிழ்ச்சி அடைந்தார் என்பதை நாம் யோர்தான் நதியிலே ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற அந்த நிகழ்விலே பார்க்கிறோம். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்பு அடைகிறேன். இன்று பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பார்த்து இப்படியாய் பூரிப்பு அடைய வேண்டும். இவர் என் அன்பு மகன், என் அன்பு மகள் என்று சொல்லும்படியாய் நாமும் வாழ வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, அன்பு என்பது ஏதோ ஒரு பக்கத்திலிருந்து வரக்கூடியதாய் இருந்தால் அது சரியாக இருக்காது. தந்தை மகனை அன்பு செய்கிறார், மகன் தந்தையை அன்பு செய்கிறார். பெற்றோர்கள் பிள்ளைகளை அன்பு செய்ய வேண்டும், பிள்ளைகள் பெற்றோரை அன்பு செய்ய வேண்டும். இந்த இரண்டும் இருக்க வேண்டும். அதுவும் இறுதி வரை இருக்க வேண்டும். குழந்தைகளாய் இருந்த பொழுது பெற்றோர்கள் நமக்கு அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இன்று வயதான பின்பு அவர்கள் குழந்தைகளைப் போல இருக்கக்கூடும். அவர்களுக்கு நாம் அந்த அன்பை கொடுக்க வேண்டும். அன்பில் நிலைத்திருத்தல். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு செய்வது என்பது எளிது, ஆனால் அன்பில் நிலைத்திருப்பதுதான் கடினம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் பணம் இருக்கிற பொழுதும் இல்லாத பொழுதும், பதவி இருக்கிற பொழுதும் இல்லாத பொழுதும், எல்லா வேளையிலும் அன்பு இருக்க வேண்டும். நாம் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். என்ற அதிகாரத்திலே இருக்கக்கூடிய திருச்சபையின் தலைவர்கள் அவர்கள் பதவியை இழந்தவுடன் அவர்களை அதற்கு முன்பு அன்பு செய்தவர்களெல்லாம் அன்பு செய்வது கிடையாது. அது உண்மையான அன்பா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பில் நிலைத்திருங்கள். ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். அன்பு அனைத்தையும் உங்களுக்கு கொண்டு வரும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன் என்று சொன்ன இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும். இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நீரே ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய பெற்றோரை, எங்கள் குடும்பத்தாரை அன்பு செய்யவும், இன்னுமாக அவர்களுடைய அன்பை நாங்கள் எல்லோரிடத்திலும் மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொல்லவும் பாராட்டவும் தேவையான நல்ல மனதை தாரும்.
ஆண்டவரே, உம்முடைய அன்பிலே நிலைத்து நிற்காமல் பல நேரங்களிலே நாங்கள் தவறு செய்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. நீ வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த பிள்ளைகளாய் உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். எங்களை நீர் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் உழைப்பிலே இவருடைய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து கடன் தொல்லைகளிலிருந்து மீண்டு வரும்படியாய் பார்த்தருளும், ஆசீர்வதித்தருளும். உம்முடைய திரு கரத்தினால் வழிநடத்தும் ஆண்டவரே. நல்லாயனே, எங்கள் வீட்டின் தலைவரே, இதோ எங்கள் குடும்பத்திற்கு நீரே சமாதானத்தை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், தவறான புரிதல்கள் எல்லாம் மாற வேண்டும். ஆண்டவரே, நீரே உம்முடைய அருள் கரத்தினால் ஆசீர்வதிக்க வேண்டும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவருடைய வேண்டுதலுக்கு நீர் செவி சாய்ப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இவர்களுக்கு அமையும்படியாய் ஆண்டவரே நீர் வழி நடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இவருடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய பேர் இரக்கத்தினால் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய், இந்த ஆன்மாக்களை மன்னித்து நீரே ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக ஆண்டவரே, கடுமையான வெயிலின் கொடுமை தாக்கத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். நாங்கள் இயற்கையினுடைய மேன்மையை வருகின்ற நாட்களிலே உணர்ந்து ஆண்டவரே அந்த இயற்கையை பேணி பாதுகாக்கக்கூடிய நல்ல மனதை தருவீராக. ஆண்டவரே, மனம் குளிரும்படியான, இந்த பூமி குளிரும்படியான மழையை தாரும், வெப்பத்தை தணித்தருளும். நோயாளர்கள், கர்ப்பிணி பெண்கள், இன்னுமாக முதியவர்கள், குழந்தைகள் எல்லோரும் நல்ல உடல் உள சுகத்தோடு இருக்கும்படியாய் ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு தாரும். நீரே எங்களை வழி நடத்தியருளும். நீரே எங்கள் தாயும் தந்தையுமாய் இருந்து எங்களை கரம் பிடித்து ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.